இது இன்று வெள்ளிக்கிழமை இரவு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் சூத்திரதாரிகள் ஒருகொடவத்தை பகுதியில் வைத்து கிராண்ட் பாஸ் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட வேளையில் எடுக்கப்பட்ட காணொலி. கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி சசிகுமார் என்பவரை கொலை செய்துவிட்டு தப்பிச் செல்ல முனைந்த இந்த இரண்டு பேரும் கிராண்ட் பாஸ் போலீசாரினால் ஒருகொடவத்தை பகுதியில் வைத்து போலீசாரின் துரிதமான செயற்பாடுகள் மூலமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அண்மை காலமாக இலங்கையை கலங்கடிக்கின்ற கதறடிக்கின்ற விடயமாக மாறியிருக்கிறது இந்த இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச் சூடுகள். இந்த வருடம் பிறந்ததிலிருந்து இப்போது இப்போது இருபத்தி ரெண்டாம் தேதியாக மாறியிருக்கின்ற இந்த நாள் வரை ஐம்பத்து மூன்று நாட்களில் இதுவரைக்கும் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதில் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால், அதுபோல கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு உள்ளே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடுகளும் சேர்த்து குறிப்பாக தென் பிராந்தியங்களில் அதிகமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. அநேகமாக அநேகமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் மோட்டார் சைக்கிளில் இரண்டு பேர் வந்து, அது பட்டப்பகல் வேளையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இரவு வேளையாக இருக்கலாம், வீதியிலே நிற்பவர்கள் மீது இல்லாவிட்டால் தங்களுடைய இலக்குகள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு செல்கின்றார்கள். இதிலே கொல்லப்பட்டவர்கள் அநேகர் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களோடு இல்லாவிட்டால் திட்டமிட்ட குற்றச்செயல்களை புரிகின்ற கும்பல்களோடு தொடர்பட்டவர்களாக இருப்பார்கள், இல்லாவிட்டால் முன்பு அவர்களில் அங்கம் வகித்தவர்களாக இருப்பார்கள். அரசியல்வாதிகள் யாராவது இவர்களது பின்னணியில் முன்னைய காலத்தில் இருந்திருக்கலாம். இந்த வரிசையிலே இந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்களில் இன்றைய நாளில் ஆறாவது கொலை நடந்திருக்கிறது. இன்று காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை இன்று காலையில் நாடாளுமன்றத்திலே அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கடந்த பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற கொலை தொடர்பாக பேசிக் கொண்டிருந்த வேளையிலே ஜாயலை பகுதியில் உள்ள கடற்கரை ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் சுடப்பட்ட ஒருவரது சடலம் கிடைக்கிறது. அதற்கு பிறகு இந்த பகல் வேளையில் நீர்கொழும்பில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் காமாட்சியோடை பகுதியில் உள்ள கடை உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்த முற்பட்ட வேளையில் அவர்களது துப்பாக்கி இயங்கவில்லை. ஆனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது, அதுவும் பகல் வேளையில். இத்தனைக்கும் நீர்கொழும்பை தாண்டி புத்தளம் பகுதியிலே வைத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி துப்பாக்கிச் சூட்டை நடத்திய குற்றவாளி அன்றைய நாளிலே கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றும் அவர் பற்றிய செய்திகள், அவர் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க பகல் வேளையிலே அந்த இனம் தெரியாத இரண்டு மோட்டார் சைக்கிள் துப்பாக்கி நபர்கள் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ள பார்த்திருக்கின்றார்கள். இன்று இரவு ஒன்பது முப்பது அளவிலே கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே முப்பத்தேழு வயதான ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார்.
துப்பாக்கிதாரியும் அவரோடு சேர்ந்து பயணித்தவரும் அதற்கு பிறகு கிராண்ட் பாஸ் பகுதியிலே வைத்து போலீசாரால் மடக்கி பிடிக்கப்படுகின்றார்கள். அந்த காட்சி மிகுந்த பரபரப்பு ஏற்படுத்தியதாக அமைந்திருக்கிறது. பொதுமக்கள் உடனடியாகவே தங்களுடைய கோபத்தையும் வெறுப்பையும் அந்த இடத்திலே காண்பித்திருக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர் முப்பத்தேழு வயதான சசிகுமார் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. கொட்டாஞ்சேனை கல்பத்தை சந்தியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த சம்பவம் நடைபெறும் வரை அங்கே கடைகள் பல திறந்திருந்ததாகவும் மக்கள் நடமாட்டம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. போலீசார் உடனடியாக அந்த இடங்களுக்கு விசாரணைக்கு வந்த நேரத்தில் தான் கடைகள் அங்கே மூடப்பட்டிருக்கின்றன. எனவே இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இப்படி தொடர்ச்சியாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒருவேளையில் பதுக்கி வைத்திருக்கின்ற துப்பாக்கி தோட்டங்கள் அத்தனையும் முடிவடையும் வரை இவர்கள் சுட்டுக் கொண்டே இருக்க போகின்றார்களா? இல்லாவிட்டால் மோட்டார் சைக்கிள்கள், இப்பொழுது புதிய மோட்டார் சைக்கிள்கள் இறக்குவதற்கான அனுமதி வழங்கப்படுகின்றது. எனவே பழைய மோட்டார் சைக்கிள்களை ஓடி தீர்ப்போம், பதுக்கி வைத்த எரிபொருள்களை முடிப்போம் என்று சொல்லி முடிவெடுத்திருக்கிறார்களா தெரியவில்லை. இதன் பின்னணியில் நிச்சயமாக இரண்டு குழுக்கள், இரண்டோ இரண்டுக்கு மேற்பட்ட குழுக்களுக்கு இடையிலான மோதல் இருக்கலாம். பழைய தடயங்களை அழிப்பதற்கான விடயமாக இருக்கலாம். முன்னைய அரசியல்வாதிகள் இல்லாவிட்டால் இப்போது வளர்ந்து வரப்போகின்ற அரசியல்வாதிகள் பல பேரது பின்னணிகள் இருக்கலாம். அரசியல் காரணங்கள் இருக்கலாம். பழிவாங்கல் விடயங்கள் இங்கே இருக்கலாம். வெளிநாட்டிலிருந்து எப்போதோ வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று அங்கே இருந்து இங்கே இருக்கிற பாதாள உலக கும்பல்களை இயக்குவோரின் தலையீடுகள் இருக்கலாம். எனவே போலீசார் இப்பொழுது சகல கோணங்களிலும் விசாரித்துக் கொண்டு வருகின்ற அதே வேளையில் ஜனாதிபதியும் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் உறுதி வழங்கியிருக்கிறார்கள். இந்த பாதாள உலக கும்பல்கள் அடியோடு அழிக்கப்படும் என்று மக்கள் உண்மையில் பயத்தோடு ஒரு வகையில் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. காரணம், யாரை எப்போது எங்கே வைத்து சுடுவார்கள் என்று யாருக்குமே தெரியாது. காரணங்களோடு தான் சுடுகின்றார்களா என்பதை யாருக்கும் தெரியாது. அண்மை காலமாக இடம்பெற்ற பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை தொடர்ச்சியாக அவதானிக்கும் போது இந்த ஒரே விதமான டிசைன், ஒரே விதமான பேட்டர்ன் பின்பற்றப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். வன்முறை கலாசாரமும் துப்பாக்கி கலாசாரமும் அதிகரித்திருப்பது என்பது உண்மை. இந்த துப்பாக்கிகளில் அதிகமானவை இராணுவ முகாம்களிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டவை என்று அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கமாகவே சொல்லியிருந்தார். முன்னைய இராணுவத்தினருக்கும் இந்த பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கின்றன. அதுபோல இவர்களுக்கு பல்வேறு மட்டத்திலும் இருக்கின்ற தொடர்புகள் மூலமாகத்தான் இத்தனை காலம் தப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் இடம்பெற்ற இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் போலீசாருக்கு தொடர்பு இருந்தது நிரூபிக்கப்பட்டுகின்றது. எனவே இனி தொடர்ந்து வரும் காலத்தில் இதை தடுப்பதாக இருந்தால் உண்மையில் கடையெடுப்பு மிக முக்கியமானது. சட்ட ரீதியான கடையெடுப்பை சொல்கிறேன். எனவே சட்ட ரீதியான கடையெடுப்பு பாதுகாப்பு தரப்பிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். இது முன்னர் இருந்து வடக்கு கிழக்கு பகுதியில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்தே நாங்கள் வலியுறுத்தும் போது அப்போது தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்த விடயம். ஆனால் அது எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டது, இல்லாவிட்டால் மறக்கடிக்கப்பட்டது. இப்போது தெற்கிலே மீண்டும் இப்படியான துப்பாக்கி கலாசாரம் ஆரம்பித்திருப்பதானது நிச்சயமாக பல பேரை பதற்றமடையவும் வைத்திருக்கிறது, பயம் கொள்ளவும் வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஏற்கனவே இடம்பெற்ற நீதிமன்ற கொலை தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து கொலை செய்த துப்பாக்கிதாரியாக கருதப்படுகின்ற சந்தேக நபரான சமிந்து தில்ஷான் ஏற்கனவே கைது செய்து அவரை பற்றிய விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்க, அவரோடு சேர்ந்து இந்த கொலையிலே பங்கு வகித்தவராக கருதப்படுகின்ற செவ்வந்தி என்ற ஒரு நபரை தேடுகின்ற முயற்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அவரோடு சேர்ந்து இவர் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சமிந்து தில்ஷானின் காதலி எனப்படுகின்ற ஒருவர் இன்று மகரகமவில் வைத்து கைது செய்யப்படுகிறார். கொழும்பு மகரகம பமுனுவ பகுதியில் உள்ள உடற்பிடிப்பு நிலையம் மசாஜ் சென்டர் ஒன்றில் பணிபுரிகின்ற ஒருவர் என்று சொல்லி கருதப்படுகின்ற ஒரு பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டு அவரிடம் பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. சமிந்து தில்ஷானின் தொடர்புகள் பற்றி ஆராய்ந்த வேளையில் அவருடைய தொலைபேசி மூலமாக எடுக்கப்பட்ட அழைப்புகள் தொடர்பான விவரங்களை ஆராய்ந்த நேரத்தில் மகரகம போலீசாரினால் அவரது காதலி என குறிப்பிடப்படுகின்ற இந்த நபர் இன்று மாலை வேளையில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். மேல் மாகாண தெற்கு போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான கயங்க மாரப்பன என்ற போலீஸ் அதிகாரியின் உத்தரவின் அடிப்படையில் ஒரு தனிக்குழு அமைக்கப்பட்டு இந்த விசாரணைகளை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் தன்னுடைய குறிப்பிட்ட காதலி என்று குறிப்பிடப்படுகின்ற பெண்ணோடு தப்பிச் செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார் சமிந்து தில்ஷான் என்று கருதப்படுகிறது. இதையடுத்து இந்த கொலை சம்பவம் இடம்பெற்று அவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த பெண்ணை அழைத்துச் செல்வதற்கு தனியான நபர் ஒருவர் மகரகம வந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவரிடமிருந்து இன்னும் பல தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று போலீசார் இப்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்ற சமிந்து தில்ஷான், அவருக்கு உதவியதாக குறிப்பிடப்படுகின்ற வாகன ஓட்டுநர் மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்புக்கு காரணமாக குறிப்பாக செவ்வந்திக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பெடுத்திருந்த நீர்கொழும்பைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி ஆகியோர் இப்பொழுது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க, இந்த விடயங்கள் பயங்கரவாத தடுப்பு போலீசாரினால் மேற்கொள்ளப்படுவதாகவும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழே இவர்களது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருப்பது முக்கியமானது.